வணக்கம். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டப்பேரவைக்காக தேர்தல் வருது. ஸோ அதோட கூட்டணி ninety nine percent ninety nine point nine percent confirm ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ரெண்டாயிரம் இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணுறக்கூடிய கூட்டணி. இது வந்து அத்தன்டிகேட்டட், ஆல்மோஸ்ட் அத்தன்டிகேட்டட் இன்ஃபர்மேஷன். இதுதான் நடக்க போகுது. இதை பாருங்க என்னன்ட்டு. நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாலு முனை போட்டி. முதல் போட் முதல் கட்சியாக இருக்கிற போ இருக்க போகிறது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதன் கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே அதோட கூட்டணி, ப்ளஸ் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கூட்டணி, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அதோட ஒரு கூட்டணி. இதுதான் வரப்போகுது. ஸோ இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிஎம்கே கூட்டணி, அதில் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, அந்த கட்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். எவ்வளவு சீட் ஷேரிங்கிற பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்ட்டியாக பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், திமுக அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷ லெகசி பார்ட்டி. இந்த கட்சியில இருக்கிற மாதிரி ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவில் கிடையாது, ஃபாரின்ல கூட எனக்கு தெரிஞ்சு எந்த கண்ட்ரிலையும் இருந்ததில்லை. மேபி துபாயில் இருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க மன்னராட்சி இருக்கிறதுனால அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் யூஏஇ அங்கெல்லாம் மன்னராட்சி நடக்குது. ஸோ அங்கே இருக்க தான் போகுது. அதை தவிர மக்களாட்சின்னு சொல்கிற விஷயம் நடக்கிற டெமோக்ராட்டிக் அந்த கண்ட்ரீஸில் எந்த கண்ட்ரிலையுமே இல்லாத ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. அதுதான் இந்த கட்சியோட மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய சிறப்பு அதுதான். அது என்னடான்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷ பார்ட்டியை கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல பார்ட்டி ஸ்ட்ரக்சர் தேவை. நீங்க யோசிச்சு பார்க்கலாம், அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர் ஐயா, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்திருக்கிறாரு, சிஎம்ஆ இருக்கிற இருக்கிறாரு இப்போ. அதுக்கப்புறம் இன்பநிதி ஐயா டிபுட்டி சிஎம்ஆ இருக்கிறாரு, சாரி உதயநிதி ஐயா டிபுட்டி சிஎம்ஆ இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல இன்பநிதி ஐயா, கிட்டத்தட்ட இன்பநிதி ஐயா அண்ட் உதய் ஐயா இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு இல்லை நாற்பது வருஷத்துக்கு பார்ட்டியை கொண்டு போயிடுவாங்க. ஈவன் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா வரைக்கும், கலைஞர் ஐயா, ஸ்டாலின் ஐயா அந்த பார்ட்டியை வழி நடத்திட்டு வந்தாங்க. இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நம்ம உதயநிதி ஐயாவும் இன்பநிதி ஐயாவும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த போறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இன்னும் பார்ட்டி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள், ஒவ்வொரு மினிஸ்டர் எடுத்துங்க, நேரு ஐயாவா அவரோட பையன் அடுத்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் வைஸ் எல்லாருமே, வேலு ஐயாவா இருந்தாலும் சரி, துரைமுருகன் ஐயாவா இருந்தாலும் சரி, பொன்முடி ஐயாவா இருந்தாலும் சரி, அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இந்த கட்சி அளவுக்கு இந்த உலகத்திலேயே, அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டியில எந்த கட்சியிலையும் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பலம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிக்கு கொள்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். ரியலாவே மிகப்பெரிய பலம். ஃபர்ஸ்ட் கொள்கை அப்படி பார்த்தீங்கன்னா சமூக நீதி. சமூக நீதினா என்னங்க? பிறப்பின் அடிப்படையில யாருக்கும் பதவி கொடுக்க கூடாது. இதுதானே, அதுதானே இந்த கட்சியில நடக்குது. ஸோ பிறப்பின் அடிப்படையில எந்த வித சலுகைகளோ இல்லை சில விஷயங்களோ நடக்கக்கூடாது. அதுக்கு தான் சமூக நீதினு சொல்றீங்க. அதுதான் இந்த கட்சியோட மிகப்பெரிய மிகப்பெரிய பலம். அதுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸ் பலம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய கொள்கை பிடிப்புல இருப்பாங்க. அது இல்லாம ஏடிஎம்கேல இருந்து பாஞ்சி வருவாங்க, எல்லா கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களோட பெரிய பலம், ஒன் ஆஃப் the பெரிய பலம் ஸ்வீட் பாக்ஸ் பலம். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்டி ஸ்ட்ரக்சர் மிகப்பெரிய பலம். அதுக்கப்புறம் வந்து கொள்கைகள், மிகப்பெரிய கொள்கைகள், சமூக நீதி இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அது அந்த சமூக நீதி மிகப்பெரிய பலம். மூணாவது ஸ்வீட் பாக்ஸ். இப்ப யோசிச்சு பாருங்க, நான் பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் நான் சொல்ல வரல, இப்ப மினிஸ்டர் ஐயா, மாவட்ட செயலாளர்கள் சொல்ல வரல. உங்க ஊர்ல மூணு தெரு நாலு தெருக்கு ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க, சரிங்களா? அந்த கவுன்சிலர் வீட்டை எட்டி பாருங்க, அவருங்க வீட்டுக்கு வெளியே ஒரு இன்னோவா கிறிஸ்டா இருக்கும். இன்னோவா கிறிஸ்டா ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா காரு. இல்ல அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ்ல ஃபார்ச்சுனர் இருக்கும். மினிமம் மினிமமா ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் இருக்க வீட்டுல இது இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இருக்கும், நிறைய வீட்டுல இருக்குது. அந்த அந்த கவுன்சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டு முனையில இருக்கிற டீ கடையில குத்த வச்சு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப அவங்க கவுன்சிலர், அவங்கள்ட்ட இல்லாத சொத்து உங்கள்கிட்ட கிடையாது. ஏன் நம்மளை எடுத்துக்கோங்க, நாங்கெல்லாம் ஒரு கம்பெனில வேலை செய்யறோம். என்னதான் வேலை செஞ்சாலும், பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் அந்த இன்னோவா கிறிஸ்டாவுக்கு ஒரு டயரை வாங்குறதுக்கு நமக்கு துப்பு கிடையாது, சரிங்களா? இதுதான் நம்மளோட நிலைமை. பட் இந்த கட்சியில சேர்ற உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, அவங்கள கட்சி டேக் கேர் பண்ணுது. இந்த பணம் எங்க இருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியல. பட் கட்சியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பலம் இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு வட்ட செயலாளரா இருப்பாங்க, இல்ல ஒரு கவுன்சிலரா இருப்பாங்க. அவங்க இவ்வளோ பெரிய வெல்த் எப்படி வருது?
இது ஒண்டர்ஃபுல் ஆக்சுவலாக. இதுவும் எந்த உலகம் இந்த உலகத்திலே எந்த கட்சியிலையும் நடக்காது. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு மிகப்பெரிய பலம் இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இடின்னு ஒன்று சென்ட்ரல்ல இருந்து ஊழல் பண்ணிட்டாங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு வருவாங்க. பெரிய ஆள் மாதிரி பெரிய ரேடு அது இதுன்னு வருவாங்க. ஈடு ரேட் முடியும், அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் இந்த மினிஸ்டர்ஸ் டெல்லிக்கு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துரைமுருகன் ஐயா போயிட்டு வந்தார், நம்ம ஜி ஸ்கொயர்ல நடந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நேரு ஐயா போயிட்டு வந்தார், ஏவா வேலு ஐயா போயிட்டு வந்தாங்க, ஐ பெரியசாமி சார் ஒருத்தர், இப்போ பேர் சரியா தெரியல, ஐ பெரியசாமின்னு நினைக்கிறேன், அவரும் போயிட்டு வந்தார். இடி ரைடு நடந்ததுக்கப்புறம் அங்கே போய் அவங்கள மிரட்டுற மிரட்டல அதுக்கப்புறம் அந்த பக்கம் இடி ரைடு இந்த பக்கமே வராது. யோசிச்சு பாருங்க, மணலுக்காக பெரிய சீன் போட்டாங்க, பெரிய சீன் நடந்துச்சு. மணலுக்காக இடி ரைடு, கரிகாலனை பிடிக்கணும், அது பிடிக்கணும், இது பிடிக்கணும்னு எல்லாம் சீனை போட்டுட்டு இருந்தாங்க. இடி ரைடு முடிஞ்சுது, துரைமுருகன் ஐயா டெல்லியில போய் ஒரு மிரட்டு மிரட்டினாரு. அதுக்கப்புறம் அந்த இடி இந்த பக்கம் கூட வரல பாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியாம இருக்கிறாங்க. இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய பலம், சரிங்களா? அது இல்லாம எனக்கு பிடிச்ச விஷயம் இவங்க கிட்ட ஒண்ணு இருக்கு. இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கானுங்கல்ல, அவங்கள லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவானுங்க, சாரி டீல் பண்ணுவாங்க திமுக. அதுதான் மெயின் இவங்களை. ஏன்னா ஏன் அப்படி டீல் பண்றாங்கன்னா அதுக்கு விஷயம் இருக்கு. காசு செலவு பண்ணி உழைப்ப போடுறது நாங்க, நீங்க வந்து கூட்டணிங்கிற பெயர்ல ஸ்வீட் பாக்ஸையும் வாங்கிப்பீங்க, உங்களுக்கு நாங்க வேலையும் செய்யணும், அது நீங்க வந்து ஆட்சியில வேற பங்கு கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்கள லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுல நம்பர் ஒன் கட்சி. நீங்க வந்தீங்கன்னா குத்த வச்சு அமைதியா தான் இருக்கணும், சொல்றத மூடிக்கிட்டு வாங்கிட்டு போங்கிற மாதிரி டீல் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய பலம். ஒன்னு வந்து ஸ்ட்ரக்சர் வைஸ் மிகப்பெரிய பலம், இன்னொன்னு கொள்கை, நீங்க சொன்ன சமூக நீதி கொள்கை, பிறப்பின் அடிப்படையில் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது, அந்த ஒரு கொள்கை மிகப்பெரிய பலம், ஸ்வீட் பாக்ஸ் பலம், இடியையே மிரட்டுற ஒரு பலம். அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகளை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்க, அது மிகப்பெரிய பலம். இதை வச்சு இருபத்தாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி கட்சிகள் யாரெல்லாம் வராங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன், சரிங்களா? பார்ப்போம் என்னன்னு பார்க்கலாம். இந்த திமுக கூட்டணியில முதன்மை கட்சியாக இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். இது வந்து தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகை ஐயா தலைமையில இந்த கூட்டணி இருக்குது. இந்த கட்சியோட பலம் என்ன, அதை பத்தி பார்ப்போம். ஸோ ரியலாவே எனக்கு இவங்களுக்கு last time two thousand twenty ஒன்னுல இருபத்தஞ்சு சீட்ல கண்டெஸ்ட் பண்ணி பதினெட்டு சீட் வின் பண்ணாங்க. இவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டாச்சருக்கு இவங்களுக்கு இருபத்தஞ்சு சீட் ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா not at all worth.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பின்னாடி நான் ஒரு படம் வச்சிருக்கிறேன். இது வந்து ராகுல் காந்தி ஐயாவை சென்ட்ரல்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் தஞ்சாவூர்ல. இவர் அப்போ நம்ம அழகிரி ஐயா வந்து தமிழ்நாடு காங்கிரஸோட லீடரா இருந்தார், தலைவராக இருந்தார். அந்த ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி தண்டவாளத்தில் நின்று ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு அந்த அதே ட்ரெயின்ல ஏறி சென்னைக்கு போயிட்டாங்க. இதுதான் இவங்களோட ப்ரொட்டஸ்ட். ஸோ இவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சீட்டுக்கு மேலே டிசர்விங் கிடையாது. பட் அவங்களுக்கு இந்த நேஷ் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேச்சருக்காக மட்டும்தான் இவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு சீட் லாஸ்ட் டைம் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்களுக்கு கொடுக்க போகிற சீட்டுகளின் எண்ணிக்கை பதினெட்டு சீட் இல்லை இருபது சீட் மேக்சிமம். ஏங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா புது கட்சிகளான தேமுதிக கண்டிப்பாக இவங்க கூட தான் அலையன்ஸ் வர போகிறாங்க. அதுக்கு மேலே சில லெட்டர் பேட் கட்சிகள்லாம் வரலாம், இபிஎஸ் சாரி ஓபிஎஸ் வர வரலாம். ஸோ அதுக்காக இவங்களுக்கு சீட்டில் தான் கை வச்சு ஆகணும். ஸோ பதினாறு சீட் சொல்லுவாங்க, மேக்சிமம் பதினெட்டு, இல்லை ரொம்ப அடங்கி போகிறா ரொம்ப அடம் பிடிச்சாங்கன்னா இருபது சீட், அதுக்கு மேலே ஒரு சீட் கொடுக்க போகிறது கிடையாது. இதுதான் நடக்க போகுது இங்கே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில். இது கூட தெரியாமல் இவங்க அதிகாரத்தில் பங்கு, அந்த இதில் பங்கு, இதில் பங்குன்னு சொல்லி சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ ஷூராக சொல்கிறேன்னா, யூஸ்வலாக ராகுல் காந்தி இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட நெப்போக்கிட்ட அவர் ராகுல் காந்தி ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் ஒரு பெரிய லெகசி பார்ட்டியோட தமிழ்நாட்டில் இருந்துட்டோம் கூட்டணியில். புது வரவான தமிழக வெற்றி கழகத்துக்காக இந்த கூட்டணியை முறிச்சிக்க மாட்டாங்க. இது ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கிறவனுக்கு கூட தெரியும். இது தெரியாம மீடியாலையும் சரி, இந்த மீடியாவில் பெரிய அறிவாளி மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கிற பல பீஸுங்க சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ தமிழக தமிழக வெற்றி கழகத்துக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி வரும் அப்படின்னு சில உளறிட்டு இருக்கானுங்க. அது நடக்காது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுக கூட தான் கூட்டணி வரப்போகுது. மேக்சிமம் பதினெட்டு சீட்டு, ரொம்ப காலில் விழுந்து கதறினாங்கன்னா இருபது சீட்டு, அதுக்கு மேலே ஒத்த சீட்டு கிடையாது உங்களுக்கு. Take it or leave it, அதுதான் ஆஃபர். இவங்களுக்கும் வேற வழியே கிடையாது. அடிச்சு துரத்துனா கூட திமுக கூட்டணியில தான் இவங்களால இருக்க முடியும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை நிலவரம்.
திமுக கூட்டணியில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்சி அங்கம் வகிக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளோட சிறுத்தைகள், திருமாவளவன் ஐயாவோட விடுதலை சிறுத்தைகள் தான் இன்னொரு முக்கியமான கட்சி. அது ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இவங்களோட கூட்டணி வருவாங்கன்னா மிகப்பெரிய கொள்கை கூட்டணி. ஓகேங்களா? இவங்க இவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொள்கை கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு சீட்டு வாங்கிட்டு இவங்க கூட்டணி வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி அஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க, ப்ளஸ் ஸ்வீட் பாக்ஸ். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நம்ம ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் நிறைய வாட்டி பொலிட்டிக்கலில் அவர் ரொம்ப நாலேஜான ஆள். அவர் என்ன சொல்லுவாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டைமில் சொல்லியிருக்கிறாரு, பாலிட்டிக்ஸுங்கிறது அக்யூமுலேட்டிங் பவர் அமேசிங் வெல்த், இதுதான் பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவார். என்ன மீனிங்னா பவரு ப்ளஸ்ஸு பணம், இதுதான் மீனிங். ஸோ அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் பேரம் பேச முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலன்னு சொன்னார். இப்போ அந்த பேரம் எங்கேயோ போயிருக்கும், நூறு கோடியா இருந்தது இரநூறு கோடியா கூட போயிருக்கலாம். ஏன்னா புது கட்சிகள் வரவு ஜாஸ்தியா இருக்கு, அவங்களோட இம்பேக்ட் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ நம்ம திருமாவளவன் ஐயா தனியாக நிற்கும்போது பாயிண்ட் நைன் ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டியும் அவங்களுக்கு ஆறு சீட்டு கிடையாது. இவங்க இந்த இந்த திருமாவளவன் கட்சியில இருக்கிறவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, துணை முதல்வர் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது இல்லாம இவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்றாங்க. அதிகாரத்துல பங்கு கொடுப்பாங்க, ஸ்வீட் பாக்ஸ் கிடைக்காது. சரிங்களா? அப்பனா நீங்க ஒத்துப்பீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க. இன்னொன்னு, நீங்க தனியா நின்று உங்களை நிரூபிச்சீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தனியா நின்று நீங்க நிரூபிச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்க கேட்டதை டிஎம்கே பண்ணி கொடுக்கும். நீங்களே இவங்களுக்கு கூட சேர்ந்து ஸ்வீட் பாக்ஸுகளை வாங்கிக்கிட்டு கூட்டணி கட்சியில நின்றுட்டு இருக்கிறீங்க அவங்க தயவுல. அப்புறம் அவங்க உங்களை எப்படி டீல் பண்ணுவாங்க? லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்ணுவாங்க. அது இல்லாம அவங்க உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுத்தாங்க லாஸ்ட் டைம். இந்த வாட்டி அது கூட கிடையாது, உடஞ்ச பிளாஸ்டிக் சேர் தான் கிடைக்கும். ஏன்னா இதை மக்கள் பார்த்தா அவங்க கோவப்பட மாட்டாங்க. உங்க சமூகத்தினர் கூட, ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட கோவப்பட மாட்டாங்க. ஏன்னா நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்னைக்குமே நீங்க பேசுனது கிடையாது. நீங்க வெளியே வர்ற ஒரே இஷ்யூ என்னன்னா, ஏதாவது ஆணவ படுகொலை நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் நீங்க வெளியே வந்து அவங்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி நடிக்கிறீங்க. அதை தவிர அந்த மக்களோட வாழ்க்கை தரம் என்னைக்கு உயரணும், அதுக்கு நீங்க என்னைக்குமே குரல் கொடுத்து நான் என் லைஃப்ல நான் பார்த்தது கிடையாது உண்மையிலேயே. இப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் உண்மையிலேயே ஒடுக்கப்பட்டிருக்காங்க தான் முன்னாடி.
அவங்களுக்காக என்ன பண்ணால் அவங்க வாழ்க்கை தர வர உயரும் அப்படின்னா, அவங்களுக்கு படிப்பு இருக்கு இல்லையா, படிப்பு ஒன்று தான் முடியும். அதை நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொட்டி கொடுத்தாலும் அதை குடிச்சு அழிச்சிருவாங்க. இவங்கள சொல்ல வரல, பொதுவான மக்கள். இப்போ என்கிட்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் போய் நல்ல ஒரு பைக் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இவங்களுக்கு எல்லாருமே அதுதான் பண்ணுவாங்க. ஓசி பணம் வந்துச்சுன்னா அது நடக்காது. அவங்களா ஏர்ன் பண்றதுக்கு நம்ம பண்ணினா மட்டும்தான் அவங்க நல்லா வர முடியும். இதுக்கு என்ன பண்ணுவாங்க பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஸ்கூல் டைம்ல இருந்து காலேஜ் உயர் படிப்புக்கு உள்ள வழிவகை இவங்க ஏதாவது பண்ணியிருக்காரா? சிறுத்தை, நம்ம விடுதலை சிறுத்தைகள் ஐயா இதை ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்காரா? இவங்களுக்கு நல்ல ஃப்ரீ காலேஜஸோ இல்லை வெரி கம்மியான ஃபீஸ்ல காலேஜஸோ இவங்களுக்காக ஸ்பெஷலாக இவரே காசு போட்டு இல்லை பண்ணியிருக்கிறாரா? இல்லை. கவர்மெண்ட்டுக்கிட்ட அதை ஆர்கியூ பண்ணி அதை வாங்கி கொடுத்துருக்கிறாரா? அதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரே தவிர, எனக்கு தெரிஞ்சு இது பர்சனல், ஏதாவது தப்பா இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஓகே, ஏன்னா நான் பிசிஆர் ஆக்டில் உள்ள போக ரெடியா இல்லை. தப்பா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இவர் எதையுமே குரல் கொடுக்கறது கிடையாதுங்க. ஈவன் வேங்கை வயல் இஷ்யூவை பார்த்தோம், பரந்தூர் விமான நிலைய இஷ்யூ இல்லை, அவங்களோட சமூகத்தில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, எந்த குரலும் கொடுக்கறது கிடையாது. வேங்கை வயல் இஷ்யூல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலேயே எஃப்ஐஆர் இருக்கு, அதை கூட இவர் எட்டி எதுவுமே தட்டி கேட்க மாட்டாரு. மதுரையில புல்லட் ஓட்டினான்னு கையை வெட்டினாங்க அந்த பையனுக்கு. அந்த திருநெல்வேலி பக்கத்துல படிச்சான்னு சொல்லி அந்த பையனை விட்டாங்க. இவர் எதையுமே பண்ணது கிடையாது. ஓகே, அது சின்ன பசங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னு கூட விட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில துப்புரவு பணியாளர்கள் அவங்களோட சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாசம் வாங்கிட்டு இருந்தவங்கள பதினஞ்சாயிரம் ரூபாய் நினைக்கிறேன் இப்போ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல வேல்யூ. அவ்வளோ குறைச்சாங்க. அதுக்கு போய் இவர் வந்து எந்த போராட்டமும் பண்ணல. அதுக்கு பதிலாக என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணாங்கன்னா அவங்க அதே வேலை செஞ்சிருவாங்க, அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்கன்னு ஒரு முட்டு கொடுக்குறாரு. இந்த அளவு கேவலமான ஒரு முட்டை என் லைஃப்ல நான் பார்த்தது கிடையாது. இவரு பட்டியலினத்த மக்களும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. இவருக்கு தேவை சைரன் வச்சு வண்டியில சுத்தணும். இவங்க குரூப்புக்கும் அதுதான் தேவையா இருக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, இவங்க ஏன் டிஎம்கே கூட இவ்வளோ அட்டாச்சா இருக்காங்கன்னா ஒரு விஷயம் இப்ப யோசிச்சு பாருங்க. ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவரு திருமாவளவன் ஐயாவை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருப்பாரு யூடியூப்ல உட்காந்து. ஸோ அவர் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனா கோர்ட் வாசல் முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு. அங்க வந்து அவர் அட்டாக் பண்றாங்க. திருமாவளவன் ஐயா கட்சியில இருந்து வரவங்க அட்டாக் பண்றாங்க. குண்டர்கள்னு வச்சுக்கலாம், கட்சியில இருக்கிறவங்க கூட நான் சொல்ல வரல, குண்டர்கள் அட்டாக் பண்றாங்க. அடி வாங்கினவர் ஏர்போர்ட் மூர்த்தி. அவர் இப்ப குண்டர் சட்டத்துல ஜெயில கிடக்குறாரு. அடிச்சவெல்லாம் வெளியே ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமாவளவன் ஐயா அவர் ஆபீஸ்ல இருந்து வெளியே வருவாங்க. அப்போ ஒரு பைக்கு ரிவர்ஸ்ல வந்து இவரை இடிச்சிருது. சரிங்களா, பைக்கு ரிவர்ஸ்ல வருது, இவர் கார் முன்னாடி போகுது, பைக் ரிவர்ஸ்ல வந்து இடிச்சிருது. சரிங்களா, அவரு ஏன்னு கேட்க போய் அவரை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க.
அடி வாங்கினவனுக்கு மேல கேஸு, அடிச்சவங்க மேல கேஸ் இருக்கான்னா எனக்கு தெரியல, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனால, ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கறதுனால தான் இவரு அட்டாச்சா இருக்காரு. வேற கொள்கை ஒரு ஈரங்காயம் வெங்காயமும் ஒன்றும் கிடையாது. இவர் அந்த மக்களுக்காக என்னைக்கும் குரல் கொடுக்க போறதும் இல்லை. அந்த மக்கள் இவருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க நிலைமையை பார்த்தா பரிதாபமா இருக்குது. இதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இவருக்கு ஆறு சீட்டு கூட கிடையாது, அஞ்சு சீட் இல்லை நாலு சீட்டு கொடுப்பாங்க. Take it or leave it offer தான். இவர் விடுதலை சிறுத்தைகள் திமுகவை தவிர்த்து வேற எந்த கூட்டணிக்கும் போக முடியாது, எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க. முக்கியமா விஜய் கூட்டணிக்கு, விஜய் கட்சி கூட போக மாட்டாங்க. ஏன்னா அங்க ஸ்வீட் பாக்ஸ் கிடையாது, சரிங்களா? இதுதான் நிசந்தரமான உண்மை. நீங்க எதையும் கனவு கண்டுகிட்டு இருக்காதுங்க. நாலு சீட் இல்லைன்னா அஞ்சு சீட் பிளஸ் ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பாங்க. எடுத்துக்கிட்டு வரிசையில வந்து நிக்க வேண்டியதுதான் டிஎம்கே கிட்ட. டிஎம்கே உங்களை லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க ப்ரூவ் பண்ணல, தனியா நின்று உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணல. ஃபுல்லா கூட்டணி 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 நின்றுட்டு உங்க உங்க கட்சியை நீங்களே அழிச்சுக்கிட்டீங்க. என்ன சைரன் வச்ச கார்ல போறீங்களே தவிர நீங்க கட்சியை வளர்க்கவே இல்லை. இதுதான் உங்களோட மைனஸ். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில மூணாவது சேர போற ஒரு இம்பார்ட்டண்டா இம்பார்ட்டன்ட் கட்சிங்கிறது மக்கள் நீதி மையம். இதுக்கு தலைமை வந்து கமலஹாசன் ஐயா. ஸோ உங்களுக்கு தெரியும், தலைவர் கமலஹாசன் ஐயா கட்சி ஆரம்பிக்கும் போது நாங்களே எங்கள் வீட்டில் ஃபயர் விட்டுட்டு இருந்தேன். அந்த ரிமோட் இருக்கும், ஒரு டிவி ரிமோட்டை தூக்கி விட்டு அடிப்பார். அந்த ரிமோட்டை என்ன ஆச்சுன்னா ஜன்னல் ஓப்பன் ஆகிருந்துருக்குது. அவர் அவங்க வீட்டில் தேனாம்பேட்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஏரியாவில் ஆழ்வார்பேட்டுன்னு நினைக்கிறேன். விட்டு அடிச்சதுல ஜன்னல் ஓப்பன் ஆகிருந்துருக்குது. அது நேரா ஸ்டாலின் ஐயா வீட்டில் வந்து விழுந்திருக்குது. எடுத்து பார்த்ததோட சரி, இங்க வந்து சரண்டர் ஆயிட்டாரு ஸ்டாலின் ஐயா வீட்டில். ஸோ அவருக்கு ஒரு லோக்சபாவா அந்த இதுக்கு ஒரு எம்பி சீட்டு, அதுதான் அவரோட வாழ்நாள் லட்சியமும் மக்கள் நீதி மையத்தோட வாழ்நாள் லட்சியமும் அதுதான், ஒரு எம்பி சீட்டு. அந்த லட்சியமே முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஐக்கியம் ஆயாச்சு. பட வாய்ப்புகள், விக்ரம்ங்கிறது என்ன, தக்கு லைஃப்ங்கிறது என்ன, இப்போ நம்ம தலைவர் கூட ஒரு படம் வேற நடிச்சு பண்றாரு. ஸோ மக்கள் நீதி மய்யம் மாஸ், மரண மாஸ். அவங்க திமுக கூட்டணியில இந்த வாட்டி சீட்டு கூட கிடைக்காது அவங்களுக்கு, ஒத்த சீட்டுகள் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாச்சு ஆல்ரெடி, அது போதும் உங்களுக்கு. படம் படம் நிறைய சைன் பண்ணலாம், மற்றபடி ஒத்த சீட்டு கிடையாது. பட் கொள்கை கொள்கை அதுக்காக கூட்டணியில் இருக்க போறாங்க. மக்கள் நீதி மய்யம் இந்த வாட்டி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில பிரச்சார பீரங்கியாக நம்மளோட கமலஹாசன் ஐயா பீரங்கியா முழங்குவாரு. ஆனா ஐயா தயவு செஞ்சு சப்டைட்டிலோட பேசுங்க, சப்டைட்டிலோட பேசுங்க, எங்களுக்கு புரிய மாட்டுது. நீங்க பேசுறது தமிழ்ல தான் பேசுவீங்க, அதுக்கு எங்களுக்கு சப்டைட்டில் தேவைப்படுது. தயவு செஞ்சு சப்டைட்டிலோடு பேசவும் ஐயா, தயவு செஞ்சு சப்டைட்டிலோட பேசுங்க. இது வந்து நாலாவது கட்சி, அஞ்சாவது கட்சி. அதை பத்தி ஒரு வீடியோ, சின்ன சின்ன ஒரு குறிப்பு. தமிழக சாரி நம்ம திராவிட முன்னேற்ற கழக அணியில நாலாவது கட்சியா வர்றது நம்ம வைகோ ஐயாவோட ஒரு கட்சி. அதை பத்தி நான் ரொம்ப பேச விரும்பி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. அஞ்சு சீட்டு மேக்சிமம், அஞ்சு சீட்டு இல்லை நாலு சீட்டு, அதுக்கு மேல சீட்டு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நாலு சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. வாங்கிட்டு இருக்கிறீன்னா இருங்க, இல்லைன்னா வெளியே போங்கன்னு சொல்லுவாங்க. அவருக்கு போறதுக்கு இடமும் கிடையாது. So no choice. நாலு சீட் பிளஸ் ஸ்வீட் பாக்ஸ், இதுதான் இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைகோ ஐயாவோட நிலைமை. அதுக்கு அடுத்தது நம்ம முரசு கேப்டன் ஐயாவோட கட்சி இப்போ வந்து அவங்களோட ஒய்ஃப் தலைமையில நடந்துகிட்டு இருக்குது. இவங்க பேரத்தை ஏற்றி வாங்குறதுல கில்லாடி. நாலு சீட்டு இல்லைன்னா அஞ்சு சீட்டு மேக்சிமம் அதுதான் கொடுப்பாங்க. நாலு சீட்டு இல்லைன்னா அஞ்சு சீட்டு மேக்சிமம். அந்த அம்மாவுக்கு ஒரு சீட்டு, ரெண்டு பசங்க, ஒரு சுதீஷுங்கிறவர், அவருக்கு நாலு சீட்டு கொடுப்பாங்க. ப்ளஸ் சூப்பர் ஸ்வீட் பாக்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு, வாங்கிட்டு வர வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஆறாவது கட்சியா இருக்கிறது கம்யூனிஸ்ட் குரூப்பு. ரெண்டு பேர் இருக்காங்க, லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு குரூப் இருக்குது. அங்கே அவங்க வந்து முன்னாடி கம்யூனிஸ்ட்னா ஒரு ஃபயர் இருக்கும். இப்போ இருபத்தஞ்சு கோடி எலெக்ஷனுக்காக லாஸ்ட் எலெக்ஷனுக்கு வாங்கினாங்க ஸ்வீட் பாக்ஸா, அது அஃபிஷியலாகவே கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி எத்தனை வாங்கிக்கிட்டு இப்போ அந்த ஸ்வீட் பாக்ஸ் வாங்கினதுலேருந்து அஞ்சு வருஷம் நல்லா வேலை செஞ்சாங்க, பயங்கரமான முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக. இந்த வாட்டியும் அதே ஸ்வீட் பாக்ஸை வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அஞ்சு சீட்டா இல்லை ஆறு சீட்டான்னு தெரியாது எனக்கு, சரியா தெரியல. மேபி நாலு சீட்டா கூட இருக்கலாம், ரெண்டு ரெண்டு அதுக்கு மேலே உங்களுக்கு கிடையாது. Take it or leave it offer மட்டும்தான். ஏன்னா ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் பரம்பரைக்கும் அடிமையாக இருக்க வேண்டியதுதான். ஸோ அதுதான் உங்களுக்கும் நிலைமை.
ரெண்டு சிபிஐ சிபிஎம்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு சீட் கொடுப்பாங்க, ப்ளஸ் ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணிக்கு அமோகமாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுக்கு இது மாற போகிறது இல்லைங்க, இதுதான் உண்மை. இவங்களும் தமிழக வெற்றி கழகத்து புது கட்சி, அதை நம்பி இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. இன்னொன்று, அங்கே காசும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ காசு இருக்கிற இடத்துல தான் நம்ம, சாரி காசு இல்லை, காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸ்வீட் பாக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஒரு நாலஞ்சு கட்சி இருக்கும். அது யாரெல்லாம் அப்படின்னா சிறுத்தைகள், நம்ம முரசு கேப்டன் ஐயாவோட கட்சி, அதுக்கப்புறம் வைகோ ஐயாவோட கட்சி, அப்புறம் நம்ம நம்ம யாரு இப்போ நம்ம பேசணுமே சிபிஐ சிபிஎம், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது தப்பாக ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க, உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்குங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கழகம், நம்ம காங்கிரஸ், அப்புறம் மக்கள் நீதி மய்யம், சீட்டாஸ், நம்ம கைகோ கட்சி, சாரி வைகோ ஐயாவோட கட்சி, நம்ம முரசு ஐயா கேப்டன் நம்மவோட கட்சி, அதுக்கப்புறம் நம்ம சிபிஐ சிபிஎம், அப்புறம் இன்னும் நாலஞ்சு துங்கு தக்கடா கட்சிகள்லாம் வரும். இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு மிகப்பெரிய அர்த்மெட்டிக் கட்சி கூட்டணி, முதன்மை கூட்டணியாக திகழ்கிறது திமுக. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்குங்க, சரிங்களா? கோவிச்சுக்காதுங்க.